அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்புக்குரிய கணக்கு. நீள் வகுத்தல் முறையில் வர்க்க மூலத்தை கண்டுபிடிக்க போகிறோம். எடுத்துக்காட்டு கணக்கு 2,88,369 வர்க்கமூலம் கண்டறிதல். இப்போ பாருங்க, கொடுக்கப்பட்ட நம்பர் என்ன? 2,88,369. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்ய போகிறோம்? அந்த நம்பரை ஃபர்ஸ்ட் எழுதிக்கிறோம். 2,88,369 இதை மாதிரி எழுதிக்கிட்டேன். இப்போ எழுதிக்கிட்டு இப்போ நம்ம முதல் ஸ்டெப்பே என்ன செய்ய போகிறோம்? வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறப்ப வலது பக்கத்துலேருந்து இப்படியே ரெண்டு ரெண்டு நம்பராக நம்ம என்ன பண்ணுறோம்? கோடு போட்டுக்கிறோம். ரெண்டு ரெண்டு நம்பராக கோடு ஃபஸ்ட்டு போட்டுக்கிறோம். இப்போ முதல்ல இருக்கிற நம்பர் என்னது? 28. அதுக்குள்ளார இருக்கிற வர்க்கம் வாய்ப்பாடு என்ன இருக்குது, முன்னாடி நம்பர் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குறப்ப ஐயஞ்சு 25, அஞ்சினுடைய வர்க்கம் என்னது? 25. இப்போ 8ல் 5 போனால் எவ்வளவு? 3. இப்போ என்ன செய்கிறோம்? இந்த 83 இருக்குது பார்த்தீங்களா, கோடு போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரெண்டு நம்பரையுமே நம்ம என்ன செய்கிறோம்? கீழே இறக்கிக்கிறோம். 5 5 கூட்டி 10 அப்படின்னு போட்டுக்கிறோம். இப்போ 10ஓட எந்த நம்பரை போட்டு பெருக்கி இந்த நம்பருக்கு 383க்கு சிறிய நம்பராக இருக்கணும். இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்? 3ஆல் பெருக்கிறேன். 3 9 0 3 0 1 3 3. 4ஆல் பெருக்கணும்னா இதோட பெரிய நம்பர் வந்துடும். அப்போ 3ஆல் என்ன செய்கிறேன்? இங்கே 3 இங்கே சேர்த்துக்கிறேன். 103 3ஆல் பெருக்கிறேன். அப்போ இங்கேயும் என்ன பண்ணோம்? 3 இங்கே போட்டுக்கிறோம். பெருக்கின வந்த ஆன்சர் என்ன வந்திருக்கு? 309. இப்போ 13ல் 9 கழிச்சோம்னா என்ன வந்துடும்? 4. இங்கே 7 இருக்கு. இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன செய்ய போகிறோம்? இந்த 69ஐ கீழே எடுத்து இறக்கி எழுதிக்கிறோம். இப்போ பாருங்க, 53ஐயும் 53ஐயும் கூட்டினால் என்ன வந்துடும்? 106. அப்புறம் இப்போ 106ங்கிற நம்பர்கிட்ட எந்த நம்பரை போட்டு அதே நம்பரை பெருக்கினால் வரக்கூடிய விடை இந்த விடை வர்ற மாதிரி நம்ம பெருக்கிக்கணும். இப்போ ஒன்றாம் இலக்கம் என்ன இருக்கு? 9ன்னு இருக்கு. அப்ப எந்த நம்பர்லாம் போட்டு பெருக்கினால் ஒன்றாம் இலக்கம் 9 வரும் வர்க்க வாய்ப்பாட்டுல அப்படின்னு பார்த்தோம்னா 3ஆல பெருக்கணும்னா 3 3 9, 7ஆல பெருக்கணும்னா 7 7 49. அப்ப இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் 7000 கிட்ட நம்பர் இருக்குது, 7469 இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? நேரடியா 7ஆலேயே போட்டு பெருக்கி பார்க்கலாம். இங்கேயும் 7 சேர்த்துக்கிறேன், இங்கே அப்ப 7ஆல பெருக்கிறோம். இப்போ பெருக்கினா என்ன வந்துடும்? 7 7 49, மீதி 4, 6 7 42, 4 46, மீதி 4. இந்த பூஜ்ஜியத்தை இங்கே போடு. அடுத்து 0 7 7, அப்போ என்ன வருவாங்க? 4. அப்புறம் ஓர் 7 7. அப்போ என்ன நம்பர்? அதே நம்பர் வந்துருச்சுங்களா? அப்போ என்ன செய்ய போகிறோம்? இங்கே 7 இங்கே போட்டுக்கிறோம், இங்கேயும் 7 போட்டுக்கிறோம். 7469 கழிச்சோம்னா பூஜ்ஜியம் வந்துடும். அப்போ வரக்கூடிய விடை என்ன வந்திருக்கு? 537. தேர்ஃபோர் 2,88,369 வர்க்கமூலம் ஈக்குவல் டு 537. இதுதான் அந்த கணக்குக்குரிய விடை ஆகும். நீள் வகுத்தல் முறையில வர்க்கமூலம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது மிஸ்.